சாய்ராம் வணக்கம். எல்லா தினமும் நல்ல தினமுமா உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். இதில் நிறைய பேருக்கு இருக்கிற விஷயத்தில் முக்கியமானது என்னென்னா, எல்லா காரியமும் தடையாகுது. என்ன பண்ணாலும் தடையாகுது. கல்யாணம் பண்ணுறதுக்கு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, என்கேஜ்மெண்ட் வர நேரத்தில் கேன்சல் ஆகுது. வேலைக்கு போகிறான், இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறான், எல்லாமே பண்ணுறான், ஃபைனலாக வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக கேன்சல் பண்ணுறது. இப்படி எல்லாமே பிரச்சனையாக இருக்குன்னா என்னதான் காரணமாக இருக்கும் அப்படின்னா, இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதில் முக்கியமாக நான் சொல்கிறேன், சாபங்கள் தோஷங்கள் ரெண்டு இருக்குது. நார்மல் தோஷங்கள் அப்படின்னும்போது அது சரி, எளிமையாக சில பரிகாரங்கள் செஞ்சு தப்பிச்சுக்கலாம். சாபங்கள் அப்படின்னா அது மிக மோசமானதாக இருக்கும். அதுவும் இந்த கலிகாலத்தில் மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது சாபங்கள். என்ன காரணம்னா, அந்த காலத்தில் நீங்கள் சினிமாலாம் பார்த்துருப்பீங்க, முனிவர்கள்லாம் வந்து சாபம் கொடுத்துருவாங்க அப்படின்னா.
அமரனாய் வாழ்வாய் என சாபம் வழங்குகிறேன்.
இந்த காலத்தில் மனுஷனே மனுஷனுக்கு சாபம் கொடுக்குறான். அம்மா பிள்ளைக்கு சாபம் கொடுக்குது, பிள்ளைங்க பெற்றவங்களுக்கு சாபம் கொடுக்குறாங்க. இப்போ எதிர் வீட்டுக்காரன் சைடு வீட்டுக்காரன் எல்லாருமே சாபம் சபிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சாபத்தில் ஒரு கான்செப்ட் ஒன்று புரிஞ்சுக்கங்க, எல்லாமே பழிச்சிருமானா காலக்கணிதம்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது, ஒரு டைமிங் இருக்குது. குறிப்பிட்ட அந்த நேரம் வரும்போது சொல்லக்கூடிய வார்த்தை நல்லதோ கெட்டதோ பழிச்சிடும். புரியுதுங்களா? ஒருத்தன் நார்மலாக இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாயிடும். ஏன்னா அந்த ஒரு நல்ல நேரம் அவனுக்கே தெரியாது. அந்த டைமில் நல்ல ஒரு வைபவான ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான், அந்த பாசிட்டிவ் வார்த்தையை அவனுக்கு பழிச்சிருக்கும். அதே போல தான் கெட்ட வார்த்தைகளும், நீ இப்படி போயிடுவே அப்படி போயிடுவேன்னு திட்டும்போது அந்த தெரியாமல் அந்த கெட்ட நேரத்தில் சொல்லிட்டால் அதுவும் தப்பாக போயிடும். புரியுதுங்களா? ஸோ இதில் சாபங்கள் பல வகை இருக்குது. அதில் சின்ன சின்ன டிப்ஸும் சேர்த்து சொல்கிறேன். அதெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸை பொறுத்து நீங்கள் அதை முடிவு பண்ணிக்க. பித்ரு சாபம், முன்னோர்கள் அவங்க சாபம் இருந்தால் வாழ்க்கையில் எதுவுமே உருப்பட முடியாது. பித்ரு தோஷம்ன்றது மிக முக்கியம். பித்ரு தோஷம் சாபம் ரெண்டு இருக்கு. பித்ரு சாபத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்களுக்கு சரியாக திதி கொடுக்காம இருக்கிறது, அப்படி மீறி கொடுக்கிற திதியை கட் பண்ணுறது, செய்யக்கூடாதுன்னு செய்கிறது. இதனுடைய சிம்டம் சொல்கிறேன். நைட்டு தூக்கத்தில் கெட்ட கெட்ட கனவு வரும். அப்படி வந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது பித்ரு தர்ப்பணம். இப்போ ராமேஸ்வரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துலையோ இல்லை கேரளாவில் பார்த்தீங்கன்னா பரசுராம கஷேத்திரம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பித்ரு தர்ப்பணம் எடுப்பாங்க. போய் பித்ரு தர்ப்பணம் கொடுத்து அதை செய்யலாம். இல்லை திலஹோமங்கள் செய்யலாம். ஓகேங்களா? அமாவாசை பூஜைகள், படையல்கள் வச்சு பூஜை பண்ணுறது, இப்படிலாம் பண்ணும்போது பித்திருக்களை கொஞ்சம் சாந்திப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அது எந்த லெவலில் இருக்குது பிரச்சனை பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் பேசிக் சொல்லிடுறேன். அடுத்து சுமங்கலி சாபம். சுமங்கலி சாபம்னா ஒரு பெண், அந்த பெண்ணோட முன்னாடியே அவங்க கணவரை அவமானப்படுத்துறது, அடிக்கிறது, அவனை அசிங்கப்படுத்துறது, ஏதோ ஏதோ வேரியஸ் ரீசன்ஸ், என்ன ரீசன்ஸ்க்காக பண்ணாலும் சரி, அப்படி செய்யும்போது அந்த பெண் விடக்கூடிய சாபம், ஐயோ என் புருஷன் இப்படி பண்ணானே சாபம் விட்டால் அது சுமங்கலி சாபமாக மாறும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நவராத்திரி நேரங்களில் தான தர்மங்கள் செய்கிறது, அப்புறம் அந்த பெண் தேவதைகளுக்கு ஓகேங்களா ஹோமங்கள் செய்கிறது, படையல்கள் வைக்கிறது மூலியமாக அதோடைய சாந்திகள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்க வாய்ப்புகள் உண்டு.
சகோதரர் சாபம். சகோதரர் சாபம்னா இப்போ கூட பிறந்தவங்களை ஏமாத்துறது, இந்த சொத்து விஷயமா ஏமாத்துறது, அவங்கள ஏதாவது வகையில் அவங்களுக்கு துரோகம் பண்ணுறது, அவனுக்கு கல்யாணம் வந்தது அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி இவங்களை வீட்டை விட்டு வெளில விரட்டுறது, இது போல் பல காரணங்கள். அது போல் இருந்தால் அஷ்டமி அன்னைக்கு, அஷ்டமி திதி வரக்கூடிய அன்னைக்கு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி பகவானை பிரார்த்தனை பண்ணி அவருக்கு அருகம்புல் சாத்தி அவருக்கு அதனால் அரளிப்பூ போட்டு அர்ச்சனை செய்து கொள்ளும்போது அதோடைய தாக்கம் கம்மியாகும். அடுத்து பெற்றோர் சாபம். இது அவ்வளோ சீக்கிரம் நிவர்த்தி ஆகாதுங்க. பெற்றோர்களை கொடுமைப்படுத்துறது, வீட்டை விட்டு வெளில விரட்டி அடிக்கிறது, அவங்களை கொடுமைப்படுத்துறது, அப்படிலாம் பண்ணும்போது அதோடைய சாபம் மிக மோசமாக இருக்கும். ஸோ அதில் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி, அதில் வந்து கொஞ்சம் தாக்கம் கம்மியாகணும்னா, தெரியாமல் பண்ணிட்டேன், இன்றைக்கி அவங்க இல்லை, நான் என்ன பண்ணுறேன் சாமின்னா, சிவன் கோவிலை சுற்றி வரும்போது சைடில் சண்டிகேஸ்வரர் இருப்பார் பார்த்தீங்களா? சண்டிகேஸ்வரரை போய் வணங்குறது ரொம்ப சிறப்பு. அதை வணங்கும் போது எல்லாரும் போய் கை தட்டுவாங்க. தட்டக்கூடாது. அவர் யோக நிலையில் இருக்கக்கூடியவர். அவர் தான் சிவனுக்கு நம்ம சொல்லக்கூடிய பிரார்த்தனை கொண்டு போய் அவர்கிட்ட இப்போ கையெடுத்து கும்பிட்டு, எப்பா தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு எனக்கு நல்லது பண்ணுங்க, என்னோட பெற்றோர்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறப்பெல்லாம் எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு ஆத்மார்த்தமாக அழுது பிரார்த்தனை பண்ணுங்க. அவரை மனசால் நினைக்கும் போது அதுக்குண்டான தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் சாபம். குரு சாபம் ஒன்றது தனி, ஆசிரியர் சாபம். ஆசிரியர் சாபம்னா உங்களுக்கு வித்தை சொல்லி கொடுக்கக்கூடியவர், உங்கள் ஸ்கூல் டீச்சரோ இல்லை காலேஜ் டீச்சர்ஸோ ப்ரொஃபஸர்ஸோ, அதுபோல் ஆசிரியர்களை நீங்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தும் போது அவங்களை டென்ஷன் ஆகும்போது, அவங்க கிண்டல் பண்ணுறோன்ற பேரில் நிறைய பண்ணும்போது அவங்க விடக்கூடிய சாபமும் சில நேரம் பழிச்சிடும். அதுபோல் ஆசிரியர்கள் சாபம் வந்தால் சப்தமி திதி அன்னைக்கு, சப்தமி திதி அன்னைக்கு வந்து கேலண்டரில் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு துவாரபாலகர்களை துவாரபாலகர்கள் எங்கே போய் கும்பிட்றது அப்படின்னா திருவண்ணாமலைக்கு போங்க. திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா சுற்றி லிங்கங்கள் இருக்குல்ல, அந்த லிங்கங்கள் தான் துவாரபாலகர்கள். ஓகேங்களா? இந்த அக்னி லிங்கம், குபேரலிங்கம், இந்திரலிங்கம், ஈசானிய லிங்கம், இப்படி நிருதி லிங்கம்னு இப்படி சுற்றி லிங்கங்கள் இருக்கு. அந்த லிங்கங்கள் எல்லாரையும் வணங்கி வரும்போது அந்த துவாரபாலகர்களை கும்பிட்ட அந்த பலன் கிடைக்கும். அதனால் அதோடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும்.